Hi guys, welcome to my channel Days of Saha. After long, ரொம்ப நாள் கழிச்சு நான் ஒரு லாங் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். மீஷோவில் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் எனக்கு கிடச்சிது அப்படின்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் வந்து எனக்கு இது வரைக்கும் நான் போட்ட வீடியோலே வந்து ஹையஸ்ட் வந்து வியூஸ் போயிருந்தது அண்ட் கமெண்ட்ஸுமே வந்திருந்தது. ஸோ கமெண்ட் செக்ஷன்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னைய மாதிரியே நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறீங்க அண்ட் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறது, கொஞ்சம் பேர் வந்து மீஷோவில் ஆல்ரெடி வந்து பிஸ்னஸ் பண்ணி அதில் லாஸ் ஆனது, அந்த மாதிரி உங்களுடைய ஸ்டோரிஸ்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே thanks. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணனால எனக்கும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது அண்ட் அந்த கமெண்ட் செக்ஷன் பார்க்குற நிறைய பேருக்குமே கொஞ்சம் ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி வந்து ஒரு ப்ராடக்ட்டை அப்லோட் பண்ணுறேன், நான் எப்படி இந்த பிஸ்னஸை பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் என்ன பண்ணுறேங்கிறத சொல்கிறேன். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா எனக்கு பியூர்லி என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் கெயின் பண்ணது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து எதுவும் கோர்ஸ் பண்ணியோ இல்லை வந்து தனியாக கற்றுக்கிட்டதோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ நான் பண்ணுற பிஸ்னஸ்மே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணது தான். அண்ட் இந்த மீஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஜஸ்ட் ஒரு ட்ரையல் கொடுக்கலான்ட்டு தான் நான் வந்து ஆக்சுவலாக வந்து அப்லோட் பண்ணேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து அதை பற்றிலாம் தெரியாது. நான் ஜென்ரலாக இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறது இல்லை வாட்ஸ்அப்பில் யார்கிட்டயாவது இருந்து வர ஆர்டர்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து ரேர் இன் கேஸ், ரொம்ப ரேராக வரும். மந்த்துக்கே வந்து ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் அப்படி தான் வரும். It's okay, பரவாயில்ல, ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு வர ஆர்டர்ஸை நான் பண்ணிட்டு இருந்தேன். சரி, மீஷோவில் ட்ரை பண்ணலாமே, அதில் தான் ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே யூடியூப்ல நமக்கு வீடியோஸாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குற நிறைய கொஷின்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற கொஷின் அப்படியே யூடியூப்ல போடுங்களேன், அதுக்கு ஏதாவது யாராவது ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை வச்சு நம்ம நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ChatGPT கேட்குறது, இந்த மாதிரி தான் நான் வந்து செல்ஃபாகவே வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். எனக்கு யாருமே சொல்லி தரல. நான் ஜஸ்ட் ஒரு அப்லோட் பண்ணி ட்ரையல் மட்டும் தான் பார்த்தேன். லக்லி ஒரு ஆர்டர் வந்தது, பட் அதுக்கப்புறம் எந்த ஆர்டரும் வரலை. இருந்தாலும் ஏதோ ஒரு ஆர்டர் வந்தது, அப்போ வந்து இதுவும் ஒர்க் ஆகுது, ஜஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மீஷோவில் ஒரு கேட்லாக் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு பிக்சர் தேவைப்படும். ஸோ பிக்சர் வந்து நம்ம நெட்டில் இருந்து இல்லை வேறு எங்கேயாவது எடுத்து அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்காட்டும் நம்மளோட ஓன் பிக்சரே வந்து நம்ம அப்லோட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஜென்யூன் குவாலிட்டி கிடைக்கும். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா, நான் பண்ண ப்ராடக்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோஷூட் எடுத்துருவேன். ஸோ ஃபோட்டோஷூட் வந்து நம்ம நல்லா வெளிச்சமாக பிரைட்டாக இருக்கணுங்கிறனால நான் பால்கனியில் வச்சு ஒரு சின்னதாக வந்து ஒரு ஃபோட்டோஷூட் எடுத்துக்கலாம். ஸோ கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட நம்பி வாங்குறது அந்த பிக்சர் பார்த்து தான். அதனால நம்ம பிக்சருக்கு வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கரெக்டாக நம்ம என்ன பிக்சர் கொடுக்குறோமோ அதே ப்ராடக்ட் தான் நம்ம சென்ட் பண்ணணும், மாற்றி சென்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதில் வந்து ரொம்பவே வந்து கான்ஷியஸாக இருந்துக்குங்க.
பிக்சரை வந்து கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு அதை ஒரு ஃபோல்டர் போட்டு கரெக்டாக தனித்தனியாக வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட் திங் நம்ம வந்து ஃபோட்டோஷூட் எடுத்துகிட்டு அந்த பிக்சர் எல்லாத்தையும் நான் லேப்டாப்புக்கு சென்ட் பண்ணிடுவேன். ஸோ லேப்டாப்பில் சென்ட் பண்ணிவிட்டு அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிவிட்டு வேணும்னா நீங்கள் லைட்டாக வந்து பிரைட்னஸ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு நம்ம வந்து அது வெப்சைட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் பிக்சர் வந்து பிரைட்டாக தெரியும், இல்லைனா கொஞ்சம் டல் அடித்த மாதிரி இருக்கும். அதனால நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்குவேன்னா எல்லா பிக்சரும் எடுத்துகிட்டு எந்த பிக்சர் நம்ம சென்ட் பண்ண போகிறோமோ அதை தனியாக ஃபோல்டர் போட்டு வச்சுட்டு லைட்டாக பிரைட்னஸ் மட்டும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து மல்டிபிள் பிக்சர்ஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். அட்லீஸ்ட் ஒரு 4 to 5 pictures இருக்கும். அப்போ தான் கஸ்டமர்ஸ் வந்து பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால நான் ஒரு 4 பிக்சராவது அட்லீஸ்ட் அப்லோட் பண்ணுவேன். அதில் மெயினாக வந்து சைஸ் மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்லோட் பண்ணுறது தான். பிக்சர் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம அப்லோட் பண்ணணும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா நம்ம என்ன பிக்சர் வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன்னா அதை அப்படியே ChatGPT attach பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் வந்து எனக்கு கண்டென்ட் கொடுங்க, நான் மீஷோவில் அப்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதுவே எல்லாத்தையும் சூப்பராக சொல்லிடும். நம்மளுக்கு வந்து ஹெட்டிங்லேருந்து என்ன மாதிரி பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்லணும். நம்ம வந்து எந்த வீடியோவுமே பார்க்க வேணாம், அழகாக வந்து அதுவே ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிடுது. ஸோ நான் ஃபுல்லாமே இதில் தான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்களேன், ப்ராடக்ட் டைட்டில் வந்து அதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஹேண்ட்மேட் மேக்ரமி கோஸ்டர்ஸ் அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் அது என்ன கேட்டகரியில் வரும் அப்படிங்கிறதையுமே அதிலே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஐடியாவை எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணி மீஷோவில் அப்லோட் பண்ண வேண்டியதுதான். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம மீஷோவில் கேட்லாக் அப்லோட் கேட்லாக் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதுலேயே வந்து அட்டாச் பிக்சர் அண்ட் கேட்டகரிஸ் எல்லாமே சூஸ் பண்ண கேட்கும். ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரியில் ChatGPTயில் என்ன கொடுத்துருந்ததோ அதை ஃபாலோ பண்ணி home and kitchen, kitchen and டைனிங்கில் போனேன். பட் அதுக்கப்புறம் இருக்கிற ஆப்ஷன் வந்து அதில் காமிக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா சர்ச்சில் வந்து டேரெக்டாகவே கோஸ்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணி பார்த்தேன். அதிலே வந்து சஜஷன்ஸ் காமிச்சிது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிக்க வேண்டியது. ஸோ இந்த கேட்டகரிஸ் வந்து கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பேசிக்காக ஃபஸ்ட்டு ChatGPT help கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஐடியா கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் அங்கே சர்ச்சில் கூட போட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கேட்டகரி சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே சைடில் வந்து ஆட் இமேஜஸ் கேட்கும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் தெரிகிற இமேஜ், நல்ல இமேஜ் உங்களுக்கு எது ஃப்ரண்ட்டில் தெரியணுமோ அந்த இமேஜை ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு இமேஜ் மட்டும் இப்போதைக்கு செலக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு பிக்சர் இமேஜை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும் பேஜ். அதில் வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆட் ப்ராடக்ட்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்கள் கண்டினியூ மட்டும் கொடுங்க. அதோட ரிலேட்டடாக இருக்கிற மற்ற இமேஜஸை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். அங்கே ஆட் இமேஜஸ் அப்படின்னு காமிக்கும். இந்த இடத்துல வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா அந்த ஆட் ப்ராடக்ட்லேயே கொடுக்கும்போது ஒரு ஒரு இமேஜுமே ஒரு ஒரு ப்ராடக்டாக வந்து எனக்கு அப்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் பண்ண மிஸ்டேக் அதுதான். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா அங்கே ஃபஸ்ட்டு ஒரு பிக்சரை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இங்கே வந்து ஆட் இமேஜஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள் ஆட் இமேஜஸில் நம்ம ஒரு ஒரு இமேஜை செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண எல்லா இமேஜுமே இங்கே செலக்ட் ஆகிக்கிறோம். ஸோ இத்தனை இமேஜுக்குமே சேர்த்து நம்ம வந்து ஒரு கேட்லாக் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நம்ம ChatGPT கேட்டு கூட நீங்கள் அழகாக அதில் ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் கேட்டிருக்க கொஷின், அந்த பாக்ஸில் வந்து என்ன கொஷின் கேட்டிருக்கோ அதில் ஏதாவது டவுட்னா நீங்கள் அதை அப்படியே ChatGPT கேளுங்க. டைமென்ஷன்ஸ் கேட்குது, பிரெத்து கேட்குது, இந்த மாதிரி ஏதாவது டவுட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு பிரெத் அண்ட் ஹைட்டு வெயிட்லாம் சொல்லும். அதை கூட நீங்கள் இதில் அப்லோட் பண்ணலாம். இந்த கேட்லாகில் எனக்கு தெரிஞ்சு இம்பார்ட்டண்ட்டாக பிக்சர் குவாலிட்டி வந்து நல்லா இருக்கணும், டைட்டில் கரெக்டாக போட்டுருங்க, அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது தான் இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்தது. ஒன்ஸ் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேட்லாக் அப்லோடுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை மட்டும் கரெக்டாக ஃபில் பண்ணி சப்மிட் கேட்லாக் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கேட்லாக் வந்து அங்கே அப்லோட் ஆயிரும். ஸோ நம்ம கேட்லாக் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் காமிக்கும். நம்ம கேட்லாக் வந்து பே பண்ணி பூஸ்ட் பண்ணுற மாதிரி கேட்கும். இல்லை வேணாம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணி விட்டுலாம். நம்ம கேட்லாகை அப்லோட் பண்ணதுமே இங்கே QC status காமிக்கும். குவாலிட்டி செக் வந்து பண்ணுவாங்க. அது இன் ப்ராக்ரஸ்ன்னு வந்திருக்கு. சில பேருக்கு இது 1 or 2 days எடுத்திருக்கும். நம்ம கரெக்டாக அப்லோட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த பேஜை நீங்கள் அப்போவே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உடனே வந்து அந்த QC error வந்து பாஸ் ஆயிரும். ஸோ எனக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ணதுக்கப்புறம் அப்போவே ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நான் அந்த பேஜை பார்த்தேன், உடனே எனக்கு QC error வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி பாருங்கள், மற்ற ப்ராடக்ட்ஸுமே எனக்கு QC பாஸ்ன்னு இருக்குது. ஸோ நம்ம பண்ண ப்ராடக்ட் வந்து எல்லாமே இந்த மாதிரி க்ரீன் கலரில் QC பாஸ்ன்னு இருக்கணும். அப்போனா தான் நம்மளுடைய கேட்லாக் வந்து மீஷோ வெப்சைட்டில் நம்மளுக்கு வியூ ஆகுது, கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்மளுக்கு கரெக்டாக QC வந்து பாஸ் ஆயிருச்சுன்னா வியூ கேட்லாக்ன்ற ஆப்ஷன் வரும். அதை நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து என்ன மாதிரி ஹெட்டிங்கில் கரெக்டாக வந்து அப்லோட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ப்ராடக்ட்டை வந்து மீஷோவில் அப்லோட் பண்ணுறது. ஸோ ஒரு ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாட்டா.